Hi friends, இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். எப்போதுமே ஒரே மாதிரியாக அரிசி மாவில் புட்டு செய்யாமல் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு காமிச்சிருக்கேன். ராகி சேமியா வச்சு நல்ல ஒரு அட்டகாசமான புட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அனில் பிராண்டோட ராகி சேமியா தான் எடுத்திருக்கோம். இன்றைக்கி ரெண்டு பேக்கெட் சேமியாவில் புட்டு செஞ்சிடலாம். இந்த புட்டு அஞ்சிலிருந்து ஆறு பேர் வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சேமியாவை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. கடாயில் ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி நல்லா கொதிச்ச உடனே எடுத்து வச்சிருந்த ராகி சேமியாவை போட்டுடலாம். கரண்டி வச்சு சேமியாவை ஒரு முறை இந்த சுடு தண்ணியில் நல்லா கலந்துட்டுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுங்க. இல்லைன்னா குழஞ்சது போல் ஆகிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டிங்கனாவே பாருங்கள், நல்லா வெந்தது போல் இருக்கும். அதை வேற ஒரு ஜல்லடை பாத்திரத்தில் வடிச்சிட்டு நார்மலான தண்ணியை ஊற்றிடுவோம். அப்போ தான் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். தண்ணி ஊற்றின உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா பளபளன்னு ஆகிடும். இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாதான் ராகி சேமியா நல்லா வெந்திருக்கும். இது கூடவே ஒரு முழு தேங்காவையுமே நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். புட்டு பானையில் அரைவாசி தண்ணி ஊற்றி கொதிக்கிறதுக்கு கேஸ் ஸ்டாப்பில் வச்சாச்சு. புட்டு குழாயில் கொஞ்சமாக ராகி சேமியா, கொஞ்சமாக தேங்காய், அதுக்கு மேலே ராகி சேமியா, அதே போல் அதுக்கு மேலே தேங்காய். எப்பவும் போல் குழாயில் புட்டு செய்கிறது போல் போடுவோம். அரிசி மாவுக்கு பதிலாக இந்த ராகி சேமியாவை போட்டு போட்டு எடுப்போம். ஆனால் கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து அரிசி மாவோட கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். அப்போ தான் சேமியா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிகிட்ருக்கும். தண்ணி கொதிச்ச உடனே குழாயில் இது போல் பானை மேலே வச்சுட்டு மேலே ஓட்டை வழியில் ஆவி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ராகி சேமியாவே நல்லா காரமாக எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், அதே போல் கால் டீஸ்பூன் உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும், கொஞ்சமாக கருவேப்பிலை, காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா கொஞ்சம் தூக்கலாக போடுங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வரமிளகா போட்டிருக்கேன். இதை எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுறணும்.
கருவேப்பிலை, வரமிளகா எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு ஆன உடனே ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் எண்ணெயில் நல்லா கலந்துட்டுட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு திரும்பவும் வெங்காயம் நல்லா ஒரு செவக்க செவக்க வறுத்தி எடுத்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வறுப்பட்ட உடனே தேவையான அளவுக்கு ராகி சேமியாவை போட்டுடலாம். ராகி சேமியாவை வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், காரம் ராகி சேமியா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்துட்டுட்டு கடைசியாக இதில் ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் போட்டுட்டு திரும்பவும் கலந்து விட்டுற வேண்டியதுதான். டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். ராகி சேமியாவை ஸ்வீட்டாக சாப்பிட பிடிக்காதவங்க இது போல் காரமாக தாளிச்சுக்கலாம். குழாயில் அந்த ஓட்டைக்கு மேலே ஆவி வந்துருச்சு. ஸோ நல்லாவே வெந்திருக்குன்னு அர்த்தம். ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு குழாயோட பின்பகுதியில் கரண்டி வச்சு கொஞ்சமாக இது போல் தள்ளி விட்டோம்னாவே புட்டு நல்லா அழகாக வெளியில் வந்துடும். நல்லா சுட சுட சூப்பராக டேஸ்டியான ராகி சேமியா புட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி ராகி சேமியா புட்டை சர்க்கரைவோட தான் சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கரும்பு சர்க்கரை வேணுனாலும் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் வேணாலும் அதுவும் போட்டு சாப்பிட்லாம். நம்மளோட சாய்ஸ் தான். நீங்களும் இது போல் எப்போவுமே அரிசி மாவில் செய்யாமல் ராகி சேமியாவில் புட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.